இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். நொறுக்கப்பட்ட தாலியினை பாவிக்க முடியாமல் போனதினால் ஜனாமா தனது தாலியினை முன்வைத்தார். முடிந்து போன வாழ்க்கையின் தாலியாதலால் ஷமிதா தனக்கு வேண்டாம் என்று ஜனாமாவிடமே நேராக கூறியே ஜனாமாவை நோகடித்தாள் ஷமிதா. கோபத்தின் உச்சக்கட்டத்தில் சிபி ஜனாமாவுடன் நின்ற Tamil. தனது மகள் தமிழின் நிகழ்வினை பார்ப்பதற்கு முத்தம்மா ஒரு வழிவகுத்தா அம்முவிற்கு. ஜனாமாவை பற்றி ஒன்றும் தெரியாதவர்கள் வாயே திறக்கக்கூடாது என்ற கருத்தில் தமிழின் கோபமும் இருந்ததனை இங்கு காணலாம். ஜனாமாவின் வாழ்வு முடிந்த தாலியினை அமுதாவும் தன் மகள் வெண்பாவிற்கு தர விரும்ப மாட்டா. இதற்கு கணேசனும் சேர்ந்து ஒத்தோதினான். இதன் அருமை தெரியாததுகள் என்று வாழ்வு கொடுத்த தாலியினை இவர்கள் மதிக்கவில்லை என்று குறை கூறினார்கள் அங்கு வந்த சுமங்கலிகள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஆசாரியாரின் வருகைக்காக ஜனாமாவின் குடும்பமே காத்து கொண்டிருந்தது. ஆசாரியாரும் வந்தார். செய்து கொண்டு வந்த புதுத்தாலியினை ஜனாமாவிடம் கொடுத்தார். அதனை கண்ணில் ஒத்தி வாங்கிக் கொண்டா ஜனாமா. சிபியும் ஷமிதாவும் கோவிலுக்கு புறப்படுகையில் ஜனாமா இங்கு வீட்டினிலே பூஜை உண்டு என்று அதில் சிபி பங்கு கொள்ள வேண்டும் என்றும் கூறியதும் அவர்கள் இருவரும் நின்றுவிட்டனர். தனக்கு உரிமையானவன் இன்னொருத்திக்கு சொந்தமாகப் போகப் போவதனால் ஏற்படும் வலியினை Tamil அனுபவித்துக் கொண்டு தேனுவிடம் நடித்துக் கொண்டிருந்தாள். இதனை உணராத சகோதரியா தேனு, மனதனில் வைத்திருக்காதே, அழுது கொட்டிவிடு என்று இளையவளாக தேனு சொன்னது தமிழுக்கு எவ்வளவு ஆறுதலை கொடுத்திருக்கும். அழுது கொட்டிவிட்டாள் Tamil. ஆனால் தமிழுக்கோ அவள் மனமோ ஆறவில்லை. ஏனென்றால் சிபி, நான் உன்னை ஏமாற்றுவதற்காகத்தான் உன்னில் காதல் உண்டென்று நடித்த நான் என்றான். சும்மா சொல்லுகிறார் என்றும் சிபி குறும்பு பண்ணுகிறார் என்றும் மீண்டும் கேட்டதற்கு சிபி சொன்னது, இல்லை இல்லை உண்மைதான் என்ற பதிலில் உடைந்து போனாள் Tamil. அதன் பிறகு ஷமிதாவைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று சொல்லி அவளுடன் அவன் ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கையிலே யாராவது ஒருத்தியாவது மனதாலே சிபி போன்ற ஒருவனை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளுவாளா?
இதே கட்டத்தில் தான் தமிழின் இப்போதைய நிலைமை. ஆனால் என்ன நடக்கும் என்று தெய்வத்திற்கு மட்டும்தான் தெரியும். ஜனாமாவின் கூரை சாரியினை புதுப்பித்துக் கொண்டு வரப்பட்டதினையும் வேண்டாம் என்று சொன்ன சமித்தாவும் வெண்பாவும் இப்போது பழைய தாலியினை எப்படித்தான் பொலிஷ் பண்ணி கொண்டு வந்தாலும் அது பழசு பழசுதானே என்பதனை யாருதான் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒருவரும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்தானே. ஆனால் அந்த கூரை சாரியினை Tamil ஏற்றுக்கொண்டாளே. இதே மாதிரித்தான் தமிழிடம் அந்த சந்தர்ப்பம் வரும். இந்த தாலி விஷயத்திலும் தெய்வம் அந்த சந்தர்ப்பத்தினை கொண்டு வரும் ஜனமாவின் மூலமாக. ஆனால் Tamil அந்த தாலியினையும் ஏற்றுக்கொள்ளுவாள். எந்த சந்தர்ப்பத்தில் என்றால் வெண்பாவும் ஷமித்தாவும் ஜனமாவின் முகத்திற்கு முன்னால் இந்த பழைய தாலியானது எங்களுக்கு வேண்டாம் என்று சில சமயம் அதனை தூக்கி எறியலாம். ஷமித்தாவுடன் சிபி செல்ஃபி எடுத்துக்கொண்டிருந்ததையும் ஒரு வெட்கமும் இல்லாமல் சிபி கதைக்க வேண்டியனவற்றையெல்லாம் ஷமித்தாவே பெரியவர்கள் முன்னால் கதைத்தாள். அதாவது தேனிலவிற்கு எங்கு போகலாம் என்பதனைத்தான். கூச்சத்தில் தலைகுனிந்து நின்றனர் வீட்டிலுள்ள பெரியவர்கள். இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த Tamil அவளை அறியாமலே அவளின் கண்கள் கண்ணீரைச் சொரியத் தொடங்கின. இத்தனைக்கும் நடுவில் சிபி அதனை அவதானித்துக் கொண்டான். உடனே சிபி, ஏன் Tamil உனது கண்கள் கலங்குகின்றன என்று முன்னைய நாட்களில் கேட்பது போன்று கேட்டான். அதனைக் கண்டு ஜனாமாவிற்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஒரு நெரிசல் அவவின் மனதில் கீறலாக விழுந்தது. தமிழும் தேனுவும் கதைத்துக் கொண்டிருந்ததையும் சிபிக்கும் தமிழுக்குமான உறவினையும் கேடி அறிந்தும் உணர்ந்தும் கொண்டான். அப்பவும் Tamil தேனுவிடம் சிபியைப் பற்றி ஒரு குறையும் சொல்லவில்லை. தான் தான் விரும்பியதாக பழியினை தன்னுள் ஏற்றுக்கொண்டாள். பூஜையில் நொறுங்கிய தாலிக்காக தனது தாலியினை வைத்த ஜனாமாவிற்கு கிடைத்த பெயர் பழைய வாழ்ந்து முடிந்த தாலியினை தங்கள் தலையினில் திணிக்கின்றார் என்றதுதான். கோபம் கொண்டனர் அமுதாவும் சமித்தாவும். கோபத்தில் வந்த இவர்களில் ஒருவர் அந்த தாலியினை எடுத்து தூக்கி எறிய அந்த தாலியானது தமிழின் கழுத்தினிலே போய்விடும். தெய்வம் அதனை விழ வைக்கும். அது தமிழுக்கும் தெரியாது, சிபிக்கும் தெரியாது. எங்கே போனது தாலி என்று தமிழும் அவர்களுடன் சேர்ந்து தேடுவாள். திடீரென பார்க்கையிலே தமிழின் கழுத்தில் ஜனாமாவின் தாலி விழுந்திருக்கும். அனைவரும் ஆச்சரியத்தில் பார்த்து உறைந்து போனார்கள். இது தெய்வத்தின் செயல்தான் என்று சொல்லுவார்கள். இனி இதனை ஒருதராலும் கழற்ற முடியாது. வேண்டாம் என்று தமிழை ஒதுக்கவும் முடியாது. இது கடவுளால் போடப்பட்ட முடிச்சு. ஆனால் ஜனாமாவிற்கோ ஆச்சரியமும் தமிழின் அனுமதியும் இல்லாமல் இது நடந்துவிட்டதே என்று உணர்ந்து அந்த தாலியினை கழற்றித் தரும்படி ஜனாமா தமிழிடம் கேட்பார். ஆனால் Tamil என்ன செய்வாள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? நான் நினைக்கிறேன், Tamil அந்த தாலியினை எடுத்து அவளது கண்ணில் ஒற்றிக்கொண்டு தலைகுனிந்து நிற்பாள். அதனைத்தான் ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.